இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி அவர்களுடைய இயக்கத்தில் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பில் உருவாக போகிற திரைப்படம் தான் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ. இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தினுடைய ஒரு அறிவிப்பு, யார் இயக்குனர், அதாவது சிபி சக்கரவர்த்தி அவர்கள் தான் இயக்குனர், இசை வந்து அனிருத் தான் அப்படிங்கிற அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் நேற்றைய தினம் வெளிவந்தது. தகவல் வந்த உடனேவே அவ்வளோ குஷி ஆகிட்டாங்க ரசிகர்கள் எல்லாம். ஏன்னா அதில் வந்து ஒரு பாடல் வரிகள், ஒரு சின்ன ஒரு தீம் சாங் மாதிரி ஒன்று வந்துருந்துச்சு. அதில் அனிருத் அவர்கள் தான் இசை, சிபி அவர்கள் தான் இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதில் வரிகள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு ஸ்டார்டிங்கே ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதேமாதிரி இந்த வாய்ப்பு சிபி சக்கரவர்த்திக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரே படம் தான் அவர் பண்ணியிருக்காரு, சிவகார்த்திகேயன் அவர்களை வச்சு டான் அப்படிங்கிற படம். அது வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் கிராஸ் கலெக்ஷன் வந்து பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேட்டையன் படம் வந்த சமயத்தில் சூப்பர் ஸ்டார்கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்கிறாரு. ஆனால் அந்த படம் வந்து அப்போ டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கு பிறகு நடிகர் நானி கிட்ட ஒரு கதை சொல்கிறாரு, அதுவுமே வந்து நடக்கலை. இப்போ ஃபைனலாக சூப்பர் ஸ்டாரை இயக்கக்கூடிய ஒரு ஜாக்பாட் வாய்ப்பு வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு காரணம் சுந்தர்சி அவர்கள் இந்த படத்தில் வந்து விலகினது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் rajinikanth அவர்கள் சமீபத்தில் கதை கேட்டாங்க. ஆனாலுமே கூட இந்த கதை தான் ஓகேவாயிருக்கு. அதாவது சிபி சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன கதை தான் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. இந்த நிலையில் இந்த வாய்ப்பு வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன். இவரே ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, rajini சாரோட எனக்கு நிறைய கனெக்ஷன் இருக்குது, படங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணதே rajini சாருடைய படங்கள்ல இருந்து தான். சின்ன வயசுல எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் ஃபஸ்ட்டு பார்த்த படம், நான் வந்து அவங்க வீட்டில் குழந்தையாக இருக்கும்போது என்னை கூட்டிகிட்டு போய் பார்க்க வச்ச படம் அப்படின்னா வீரா. சின்ன வயசுலேருந்து குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து rajini சார் மாதிரியே ஸ்டைலாக நிற்கிறது, அவர் மாதிரியே துண்டை மாற்றி போடுறது அப்படின்னு ஒரு இன்பில்டாகவே எனக்குள்ள ஒரு ரஜினிசம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இது மாதிரி எனக்கு பிடிச்ச rajini சாருடைய படங்கள்னால் பாட்ஷா, படையப்பா, அண்ணாமலை, தில்லுமுள்ளு, தம்பிக்கு எந்த ஒரு மன்னன், இந்த படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்களோட டான் படத்தில் ஒர்க் பண்ணும்போது rajini சாரை பற்றி பேசினாலே நாங்கள் ரெண்டு பேருமே ஹை ஆயிடுவோம். ஏன்னா நானும் ஒரு தலைவர் ஃபேன், சிவகார்த்திகேயன் அவர்களும் தலைவர் ஃபேன். பாட்ஷா படத்தை பற்றிலாம் ரொம்பவும் நாங்கள் ஸ்லாகிச்சு வந்து பேசுவோம். அது மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து அமையும் நான் நம்புகிறேன். rajini சார்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்கேன், அவர் வேறு ஒன்று என்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, அதுக்கு நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிச்சயமாக நடக்கும்னு நம்புகிறேன், இன்றைக்கி இல்லாட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தார். ஆனால் அப்போ அவர் சொன்னது இந்த மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க பாருங்கள், என்ன நினைக்கிறோமோ மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அது நடக்கும் அப்படின்னு. அதேமாதிரி இவரும் பயங்கரமாக அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பார் போல இருக்கு. நம்ம சிபி சக்கரவர்த்தி அவர்கள். அவருடைய விருப்பம், அவருடைய மேனிஃபெஸ்டேஷன் இப்போது பழித்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயுடைய இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போஸ்டரில் பாஸ்போர்ட்டு, புல்லட்டு, சிசர், ஸ்ட்ரிங்ஸ் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு டெய்லராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த படத்தில். அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு பேக்ட்ராப், ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து இருக்கும் அவருடைய கேரக்டரில் அப்படின்னு நிறையா நமக்கு கெஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் வந்து மறைந்துள்ள குறியீடுகளாக இருக்குது. ஒரு ஆக்ஷன் பேக்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக அந்த திரைப்படம் வந்து உருவாகும். ஜெயிலர் எப்படியோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஜெயிலர் டூ ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ வந்து இது இந்த ஒரு ப்ராஜெக்ட் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அனிருத் அவர்கள் தான் இசை அப்படிங்கிறப்போ நிச்சயமாக சம்பவம் தரமாக இருக்க போது, வேறு மாதிரி இருக்க போது. ஒரு இளம் இயக்குனர், ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய், வெறித்தனமான ஒரு டைஹார்ட் ஃபேன் பாய் வந்து சூப்பர் ஸ்டாரை இயக்குறாரு அப்படிங்கிறதுனாலையும் நிச்சயமாக எல்லா தரப்பட்ட ரசிகர்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு திரைப்படமாக தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ உருவாகும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீக்காக அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.